சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா?
என்ன அது?
தக்காளி சாப்பாடு சாப்பிட்றீங்களா? தக்காளி சோறு இந்தாங்க. ஊர்காரிலே இருக்குது, பார்த்து சாப்பிட்டு ஓரமாக போங்க. சாப்பிட்டு ஓரம் போங்க.
கிழங்கு நான் கொடுக்கலப்பா.
சங்கராபுரம் ஆத்துப்பாலம். வெறும் சாப்பிட்டீங்களா? என்ன பையில இது? சாக்கில் என்னது? சரி சரி, சாப்பிட்டு ஓரம் போங்க. சரி வரேன். சாப்பிடுங்க. சாப்பிட்டு படுத்து தூங்குங்க. போயிட்டு வரேன். யாரு? நான் அவருக்கு கொடுக்கணுங்களா? வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? போதுமா அது உங்களுக்கு? ஆ, என் வீட்டில் எங்க?
போதுங்க. அங்கே போய்க்கிறேன், அருண் வீட்டுக்கு போய்க்கிறான்.
நீங்கள் வர மாட்டாங்களா? ஏன்னா உங்கள் பேரை கேட்க மறந்துட்டேன் சார்.
வேறு வேறு.
வேறு வேறு வேறு. சரி வரட்டுங்களா? வரேன்.
ஆ சரி, சொல்லுவோம்.
இந்தாங்க சாப்பாடு. இத்தனை நாளாக எங்கே போனீங்க? இத்தனை நாளாக எங்கே போனீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி சாப்பிடுங்க. கள்ளக்குறிச்சி. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்றீங்களா? சாப்பிட்றீங்களா? எடுத்துக்கோங்க. போயிட்டு வாங்க. பாட்டிம்மா எங்கே போயிட்டு வரீங்க? எங்கே போயிட்டு வரீங்க?
நான் கோயிலுக்கு போய் சேர்ந்து போகிறேன்.
சாப்பிட்டீங்களா?
இன்னும் சாப்பிடலப்பா.
சாப்பாடு தத்தனை வாங்கிக்கிறீங்களா? இந்தாங்க சாப்பாடு, இந்தாங்க. சாப்பிட்டு ஓரம் போங்க, மயில் இணையாதீங்க.
நானே
ஆ ஆ சரி, ஆ சரி ரைட்டு. வா சாப்பாடு வாங்கிக்கோங்க, வாங்க.
பஸ்.
வா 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 வா. சாப்பிடுங்க. என்னது அது? அது என்னது அது?
பார்த்தா
நான் பொறிக்கச்சா?
போயிட்டே போகிறேன்.
சரி போயிட்டு போங்க, பார்த்து போங்க. என்ன பண்ணுறீங்கம்மா?
இந்த பாட்டு தான் போட்டேன்.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்றீங்களா? சரி கொடுங்க. சரி வாங்கிக்கோங்க.
10 ரூபா.
இல்லை காசு இல்லைம்மா, சாப்பாடு தான் எங்கள்கிட்ட இருக்குது. நீ சாப்பிட்டு பத்திரமா வீட்டுக்கு ஓரமாக போங்க. ஆ வரட்டுங்களா? சரி வரேன். எம்மா எம்மா, பழைய சாப்பிட்றீங்களா? பழைய சாப்பிட்றீங்களா? பணியாரம் பணியாரம் சாப்பிட்றீங்களா?
ஆ
இந்த எடுத்து வரேம்மா.
இந்தாங்கம்மா, சாப்பிடுங்க, வரேன். இந்தாங்க சாப்பாடு, இது சட்னி சாம்பார் இட்லி இதில் சாப்பிட்டு போங்க. ஆ வரட்டுங்களா? சரி. எங்கே போகிறீங்க? எங்கே போகிறீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்றீங்களா? என்ன கையில் பையில்? சரி சரி சரி, பார்த்து உஷாராக போங்க. அடிக்கிற வெயிலில் தலையில் துணி போடுங்க, சாப்பாடு வாங்கிக்கிங்க, சாப்பிடுங்க, சாப்பிட்டு ஓரமாக போங்க. சரி வாங்க. தேவப்பாண்டலம் ரெண்டாவது பஸ் ஸ்டாண்டு, ஆலமரம். இந்த பேர் என்ன பீடி குடிக்கிறீங்களா? இது சாப்பிடுங்க, வரேன். எங்கே ஆளே பார்க்க முடியல. ஆ நல்லா இருக்கிறியா? சாப்பிடாது, சாப்பிட்டு நீ வேலை செய்ய. வரட்டுங்களா? வரேன். கொஞ்சம் ஒன்று ஒன்று தான் இருந்தாங்க. அவங்க எங்கே போயிட்டாங்க?